1987 வருஷம் தீபாவளிக்கு வந்த திரைப்படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட வெற்றி நிலவரங்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த படங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ரேஞ்ச் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம அதை சொல்றது மட்டும் இல்லாமல் அதை இரட்டை கவுண்டனாகவும் பண்ண போகிறோம். இந்த பேஸ்லேயே தீபாவளிக்கு நம்ம சேனலில் நிறைய இருக்கு வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த 1987ன்றது ஒரு வேற லெவல் தீபாவளி தான் சொல்லணும். அந்த தீபாவளி அக்டோபர் 21, அதாவது இந்த வருஷம் வர மாதிரியே தான் அந்த வருஷமும் வந்திருக்கு. ஆனால் அப்போ 11 படங்கள், அதுவும் 11 படங்களில் பல எக்ஸ்பெக்டேஷன் படங்கள், அதில் எக்ஸ்பெக்டேஷன்லையும் சரி வெற்றிலையும் சரி பல பஞ்சாயத்தில் இருக்கு. வாங்க அதெல்லாம் நம்ம கிளியராக கவுண்டர் ஹேண்டில் பண்ணிப்போம். இந்த தீபாவளிக்கு முதல் எக்ஸ்பெக்டேஷன் வந்த படம்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நம்ம ரஜினி நடிச்சிருந்த மனிதன் படம் தான். ஏன்னா மனிதன்ல நம்ம ரஜினி ஹீரோவா நடிக்கிற ரஜினிக்கு ஒரு பெரிய மாஸ் இருக்கு. அதை தாண்டி எஸ்பி முத்துராமன் டைரக்ட் பண்றாரு. ரஜினி எஸ்பி முத்துராமன் காம்போ கேட்கவே வேண்டியதில்லை. ஹீரோயினாவும் ரூபினி அப்போ ரொம்ப ஃபேமஸாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் இருக்காங்க. அதை விட மிகப்பெரிய ஒரு ஃபேமஸாக நம்பர் 1க்கு மிகப்பெரிய தகுதியை வைக்கிறதுக்கு இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் AVM அவங்க இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையும் டாப் லிஸ்டடாக இருந்ததுனால இந்த மனிதன் தான் அந்த தீபாவளிக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் படம் சொல்லி ஆகணும். இந்த தீபாவளிக்கு ரெண்டாவது எக்ஸ்பெக்டேஷன் டவுட்டே இல்லாமல் நாயகன் படம் தான். நம்ம கமல் இந்த படத்தில் ஹீரோவா பண்றாரு. சரண்யா பண்ணியிருந்தாலும் மோஸ்ட்லி அவங்க பெரிய ஆள் கிடையாது. ஆனால் மணிரத்னம் மிகப்பெரிய ஆளுங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் மௌனராகம் இட்டு கொடுத்துட்டாரு. இங்க கமல் மணிரத்னம் காம்போ எதிர்பார்க்கிறோம். அதை தாண்டி இந்த படத்தை வந்து உங்களுக்கு முக்தா சீனிவாசன் அவங்களும் பெரிய ப்ரொடக்ஷன் டீம் தான். சேம் டைம் கமலோட மார்க்கெட் கேட்க தவிர ரஜினிக்கு இணையா இருக்கும். பட் ஒரு சின்ன ஒரு மைனஸ் இருந்தனால மனிதனை விட கொஞ்சம் இறங்கி செகண்ட் இடத்துக்கு வந்துச்சு எக்ஸ்பெக்டேஷன் ரேஞ்சில். இந்த தீபாவளிக்கு மூணாவது எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உழவன் மகன் படத்தை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா விஜயகாந்த் இந்த படத்தில் ஹீரோவா பண்ணியிருந்தாரு. அப்புறம் ராதா ராதிகான்னு சொல்லிட்டு ரெண்டு ஹீரோயின் மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகாந்தே டபுள் ஆக்ஷன் பண்ணியிருந்தார். அதை விட முக்கியமாக விஜயகாந்தே ப்ரொடியூஸ் பண்ணி ஆக்சுவலி ராவுதர் ஃபிலிம்ஸோட முதல் ப்ரொடக்ஷன் படமா இந்த உழவன் மகன் வந்தது. டேரக்டரா ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்த அரவிந்த் ராஜ் அந்த மாதிரியான ஒரு காம்போல இந்த உழவன் மகனும் எதிர்பார்ப்புல தான் வந்து. ஏன்னா விஜயகாந்துக்கு நிறைய ஆடியன்ஸ் வந்துட்டாங்க. ஆல்ரெடி நிறைய ஹிட்லாம் இருக்கு நம்ம விஜயகாந்த் இதுக்கு முன்னாடியே. அப்புறம் லாஸ்டா ஊமை விழிகள், அம்மன் கோயில், இந்த மாதிரி நல்ல எதிர்பார்ப்பு இருந்து விஜயகாந்தே இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு வேற லுக்குக்கு வந்துட்டார். ஆக்சுவலி அவரோட ஸ்டைலே இந்த உழவன் மகன் படத்துல மாறி இருக்கு. நாலாவது இந்த தீபாவளி எக்ஸ்பெக்டேஷன்னா சட்டம் ஒரு விளையாட்டு. இங்கே நம்ம விஜயகாந்த் தான் ஹீரோ, ராதா ஹீரோயினி. நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் விஜயகாந்த் கூட்டணியில திருப்பியும் ஒரு படம். அதனால இந்த படத்துக்கும் எதிர்பார்ப்பு இருந்து தான் சொல்லி ஆகணும். இந்த சட்டம் ஒரு விளையாட்டு படத்துல விஜய் நடிச்சிருப்பாரு. சின்ன வயசு விஜயகாந்தா விஜய் நடிக்க வைக்கிறது நம்ம எஸ்ஏசிக்கு வழக்கம். ஸோ அந்த மாதிரி அவரும் வந்திருப்பாரு. ஆக்சுவலி இந்த நாலாவது எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஒரு பெரிய போட்டியே இருக்குன்னு சொல்லணும் ரெண்டு படங்களுக்கு. இல்ல ரெண்டுமே ஒரு ஈக்குவல் எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இங்க ஹீரோட டாமினேஷன்ல நம்ம விஜயகாந்த் எஸ்ஏசி கூட்டணி போது அது மிஸ் ஆயிடுது. ஸோ அப்படி மிஸ் ஆன அஞ்சாவது தீபாவளி எக்ஸ்பெக்டேஷன் படமா மனதில் உறுதி வேண்டும் படம் இருக்கு. இந்த படத்துல நம்ம சுகாசினி எஸ்பிபிலாம் நடிச்சிருப்பாங்க. அதை விட ரொம்ப முக்கியமா இந்த படத்தை பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அவரே இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலி பாலச்சந்தர் வந்து ஒரு நல்ல கதையம்சத்தோட ஒரு நார்மல் பட்ஜெட்ல ஒரு நல்ல படங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுவார். அந்த மாதிரி இந்த படம் வந்தது. ஆனாலும் பாலச்சந்தரோட மார்க்கெட் லெவல் வேற. லாஸ்டா கூட பாத்தீங்கன்னா புன்னை மன்னன் இட்டு கொடுத்துருக்காரு நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த படத்துக்கும் சினிமா ஆடியன்ஸ் மத்தியில ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்துட்டே சொல்லணும். அதே மாதிரி பாலச்சந்தர் கவிதாலயா ப்ரொடக்ஷன்றனால தியேட்டருக்கும் அந்த சட்டம் ஒரு விளையாட்டுக்கு தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அதனால தான் நாலாவது இடத்துக்கு சட்டம் ஒரு விளையாட்டு, மனதில் உறுதி வேண்டும் ரெண்டுமே வந்து உங்களுக்கு தகுதியா இருக்கும் சொல்லுவேன். எக்ஸ்பெக்டேஷன் ரெஜிட் பார்க்கும்பொழுது சரி ஓகே, இப்போ இந்த 5 படங்கள் பார்த்துருக்கோம்ல, எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ஹிட், இது ரெண்டுத்துலயுமே பார்த்தீங்கன்னா இந்த 5 படங்கள் இந்த ஒரு நம்பர்லேயே தான் இருக்க போகுது. ஒரு படத்தோட வெற்றிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து அவங்க போட்ட பணம் திருப்பி கிடைச்சதா அப்படிங்கிறத முதல் வெற்றியா பார்க்குறோம். ரெண்டாவது வந்து அது ஆடியன்ஸுக்கு பிடிச்சதா, ரிவ்யூவர்ஸை கவர் பண்ணிச்சா, மக்கள் மனசுல எவ்வளவு நாள் நின்றுது, இந்த மாதிரிலாம் நிறைய வெற்றியில வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பின்னாடி பார்த்தாலும் ப்ராஃபிட் ரேஞ்சு இட்டுன்னு ஒன்று இருக்கு, அதை பெருசாக பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு படம் போட்ட காசுக்கு மேலே எடுத்துட்டாலே அவங்க வெற்றின்ற மாதிரி வந்துடும். ஸோ அந்த மாதிரி ரேஞ்செல்லாம் பார்க்கும்போது மனிதன் தான் முதலிடம், நாயகன் தான் ரெண்டாவது இடம், உழவன் மகன் தான் மூணாவது இடம். நான் எக்ஸ்பெக்டேஷனில் சொல்ல மாதிரி சட்டம் ஒரு விளையாட்டோட்டம் மனதில் ஒரு விடப்பட்டம் அதில் ஒரு சில பஞ்சாயத்தில் இருக்கு. அதை நான் வந்து ஹிட் கவுண்டன்ல வேற மாதிரி மாற்றி பேச போறேன். ஏன்னா ஃபிளாட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நம்பர் தான் கிடைக்க போகுது. ஆனால் நான் என்னோட அனலைசிஸ்ல வேற ஒரு நம்பர் தரலாம்னு இருக்கேன். ஏன்னா நம்ம 87ல இயர்லி டாப் 10 பண்ணிருப்போம். அதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கவுண்ட் வந்திருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி அந்த 87ஓட டோட்டல் இயர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி படங்கள் தான் ஆக்குபை பண்ணிருக்கும். அந்த அளவுக்கு இந்த 1987 தீபாவளின்றது நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான தீபாவளியாக இருந்தது. ஸோ அந்த இயர்ல நான் கொடுத்த மாதிரியே இங்கேயும் கொடுத்துட்டு போவேன்னா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலான்றனால தான் ஆக்சுவலி அதுக்கான ஒரு நாயகங்கள்லாம் பேசி சரி அதை பின்னாடி பார்ப்போம். இப்போ நம்ம ஆறாவது எக்ஸ்பெக்டேஷன் தீபாவளிக்கு வந்த படம்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் வருங்கால தூண்கள் அப்படின்ற படம். இந்த படத்தில் நம்ம பிரபு அம்பிகா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி பிரபு அம்பிகா அந்த காம்போன்றதை அன்னைக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்புலேயே இருந்தாங்க. ஆடியன்ஸுக்கு என்னதான் டேரக்டர் ப்ரொடியூசர் அது இதெல்லாம் நிறைய இருந்தாலும் அந்த ஹீரோவோட அந்த அட்ராக்ஷன்றது வேற லெவல் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் தான் ஆறாவது எதிர்பார்ப்பு. ஏன்னா இந்த படத்தில் அவ்வளோ ஸ்டார் காஸ்ட் இருந்துட்டு இருந்தாங்க. ஏழாவது எதிர்பார்ப்பு நேரம் நல்லா இருக்குன்ற ஒரு படம். இந்த படத்தில் ராமராஜன் ஹீரோவா பண்ணியிருக்காரு, நிஷாந்த் ஹீரோயின். ஆக்சுவலி இந்த ஜோடி ஆல்ரெடி ஒரு ஹிட்டை கொடுத்துடுச்சு. நம்ம தமிழ் சினிமா அப்படி தாங்க, மக்கள் ஆல்ரெடி ஒரு ஹிட்டு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க மேல ஒரு எதிர்பார்ப்பு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த தீபாவளிக்கு இந்த படம் தான் ஏழாவது எதிர்பார்ப்புன்னு வச்சுங்க. எட்டாவது எக்ஸ்பெக்டேஷன் படம் இனிய உறவு பூத்ததுன்னு ஒரு படம் வந்தது. இந்த படத்துக்கு நம்ம CV ஸ்ரீதர்னு ஒரு டேரக்டர் இருக்கார், அந்த காலத்து டேரக்டர். ஸோ அவர் தான் டேரக்ட் பண்ணியிருந்தார். அந்த எதிர்பார்ப்புன்ற தாண்டி இங்க Suresh Nadiya and SV Sekar இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஸ்டார் காஸ்ட் அந்த படத்துல இருந்தனால ஆடியன்ஸுக்கு எல்லாம் எதிர்பார்ப்பு தாங்க. ஏன்னா லாஸ்ட்டாக பூவே பூச்சூடவா நதியா SV Sekar அந்த காம்போ இருந்திருக்கு. ஆல்ரெடி சுரேஷ் நதியா காம்போல நிறைய வெற்றி. இந்த மாதிரி வந்து ஆடியன்ஸுக்கு எதிர்பார்க்கறதுக்கு இந்த படம் இருந்தது. ஆக்சுவலி டேரக்டரும் பெரிய ஆள் தான். ஒன்பதாவது எதிர்பார்ப்பு பூக்கள் விடும் தூது. இந்த பூக்கள் விடும் தூது படத்துக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனுக்கு நல்ல காரணமே நம்ம டி ராஜேந்தர் தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் இந்த படத்துக்கு ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாரு, அவரே இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணி அவரே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்புன்னு சொல்லணும். அதை தாண்டி இது மலையாளத்தில் வந்து ஒரு ஹிட் அடிச்சு இங்க ரீமேக் பண்ண படம். எனவே அன்னைக்கு தேட்டரும் ஓரளவுக்கு நல்லாவே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் டி ராஜேந்தர் இந்த கிளாஸ்ல இந்த படம் மட்டும் இல்லாமல் இவர்கள் வருகால தூண்கள் படத்துக்கும் அவர் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த 11 படங்களை இளையராஜா எல்லாத்துக்குமே டாமினேட் பண்ணியிருந்தாலும் மியூசிக்ல MS Viswanathan, T Rajendar ரெண்டு ரெண்டு படங்களுக்கு இவங்களும் மியூசிக் பண்ணியிருப்பாங்க இந்த தீபாவளி ரிலீஸ் ஆன படங்கள. அடுத்து இந்த தீபாவளியோட 10வது எதிர்பார்ப்பா புயல் பாடும் பாட்டுன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை நம்ம மணிவண்ணன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ராதிகா, ரகுவரன், முரளி இவங்களாம் நடிச்சது இல்லாமல் இந்த படத்தை கலைஞர் வந்து ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணி அவங்களே வந்து ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன், பூம்புகார் ப்ரொடக்ஷன் அவங்க தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த டைம்ல எம்ஜிஆர் ஆச்சு. ஸோ இந்த இயர் எண்ட்ல தான் அவர் இறந்தாரு. இப்பெல்லாம் எம்ஜிஆர் தான் இருக்காரு. மணிவண்ணனுக்கும் டேரக்டர் மவுசு குறையுது. கருணாநிதியோட எழுத்துக்களுக்கும் பெருசா ஆடியன்ஸ் இல்லை. கட்சி சைடில் தான் ஒரு சில ஆடியன்ஸ் இருக்காங்க. அவனா ஒரு 2010 வரைக்குமே எழுதிட்டு தான் இருந்தாரு. அந்த படங்கள் எதுவுமே எக்ஸ்பெக்டேஷன் வராது. ஆனால் அவர் படம் கொடுத்துட்டே இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படமும் அந்த தீபாவளிக்கு இருந்தது. அப்புறம் இங்கே கலைஞரை பற்றி பேசும்போது சட்டம் ஒரு விளையாட்டு படத்துக்கும் கலைஞர் தான் திரைக்கதை எழுதியிருப்பாரு. ஆனால் அங்கே விஜயகாந்த், எஸ்ஏசி, அப்புறம் சட்டம் ஒரு இருட்டறை அந்த மாதிரி அந்த படம் போயிடுச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூம்புகார் ப்ரொடக்ஷன் டோட்டல் கலைஞர் படமாக மாறிடுச்சு. நம்ம இந்த தீபாவளியோட 11வது எதிர்பார்ப்பா கடைசி எதிர்பார்ப்பா ரிலீஸ் ஆன படம்னு பார்த்தீங்கன்னா அது செல்லக்குட்டின்ற படம். இந்த படத்தில் சுரேஷ், ஜெயஸ்டி, சரத்பாபு, சுஜாதான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஸ்டார் காஸ்ட் இருந்தது. ஆனாலும் மற்ற படங்கள்லாம் ப்ரொடக்ஷன், டேரக்ஷன் சில விஷயங்கள்லாம் இருந்தனால அந்த படம்லாம் கொஞ்சம் இம்பேக்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இந்த செல்லக்குட்டிக்கு ப்ரொடக்ஷன் வால்யூம் இல்லாமலாம் இல்லைங்க. ப்ரொடக்ஷன் வால்யூம் பெரிய ப்ரொடக்ஷன் வால்யூம். தேவர் ஃபிலிம்ஸ் எம்ஜிஆரே பார்த்து மரியாதையாக முதலாளின்னு சொன்ன அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணிச்சு. ஆனால் என்ன பண்றது, நேரம் காலம் வந்து சரி இருக்கணும். ஸோ இந்த டைம்ல அவங்களோட மார்க்கெட் ரொம்ப சரிஞ்சிச்சு. தேவர் ஃபிலிம்ஸ் வந்து ரொம்ப சின்ன படங்களை பண்ற அளவுக்கு போயிட்டாங்க பாருங்க. ஆனாலும் இந்த செல்லக்குட்டிலையும் அந்த ஸ்டார் காஸ்ட் ரேஞ்சுன்றது ஒரு சிலர் இந்த படங்களுக்கும் சின்ன எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால அந்த ப்ரொடக்ஷன் டீமை வந்து தேட்டரில் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பெருசாக கன்சிடரே பண்ணிக்கலாம் தான் சொல்லி ஆகணும் அந்த டைம்ல. ஓகே மக்களே, இந்த 1987 தீபாவளி படங்கள் ரிலீஸ்ன்றது இப்படி தான் இருந்தது எக்ஸ்பெக்டேஷன் ரேஞ்சில். இல்லை ஜெயிச்சதுன்ற ரேஞ்சில் பார்க்கணும்னா அப்படியே தலைகீழ தான் வரணும். ஏன்னா கடைசியாக சொன்ன 11வது இடம் மாதிரியே செல்லக்குட்டின்ற படம் தான். இந்த படம்லாம் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் காஸ்ட்டுக்குலாம் உங்களுக்கு பிடிக்க செய்யலாம். ஆனால் தேட்டரிக்கல் அன்னைக்கு பெருசாக ஓடல, ஃபிளாப் ரேஞ்சில் தான் இருந்தது. அடுத்து இந்த தீபாவளி ஜெயிச்ச படங்களில் 10வது இடத்துல பார்க்க போகிற படம் புயல் பாடும் பாட்டு தான். இங்கே நான் சொன்ன மாதிரி டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே, ப்ரொடக்ஷன் எல்லாம் பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. இல்லை எம்ஜிஆர் காலம். ஆனாலும் கலைஞருக்கும் சில ஆடியன்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த படம் ரசிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் தேட்டரிக்கெல்லாம் ஓவராலாக பார்க்கும்போது இந்த படம் சரியா போல, ஃபிளாப் தான் ஆச்சு. கலைஞரோட எழுத்து வசனங்கள்லாம் பிடிக்கும்ன்றவங்க வேணா யூடியூப்ல இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி மணிவண்ணன் டைரக்ஷனும் வேற. ஆனால் படம் அந்த தீபாவளி பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. நம்ம இந்த தீபாவளி ஜெயிச்ச படங்கள்ல 9வது இடமா பார்க்க போறது இனிய உறவு பூத்தது. அப்படியே எக்ஸ்பெக்டேஷன் சொன்ன மாதிரியே தலையில தான் வருது. இந்த இனிய உறவு பூத்ததுல நம்ம CV Sridhar வந்து ஒரு நல்ல கான்செப்ட் எடுத்திருப்பாரு. ஸோ அதுக்கேற்ற ஸ்டார் காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த கான்செப்டும் ஆடியன்ஸ் கிட்ட மைல்டா ஹிட் அடிச்சுன்னு சொல்லணும். ஆனால் அந்த தீபாவளியில பெரிய போட்டி இருந்தது, நிறைய விஷயங்கள்னால இந்த படம் பெருசா போல. ஆனால் ஆவரேஜான ஒரு படமா இருந்தது. உங்களுக்கு லவ் சப்ஜெக்ட்லாம் பிடிக்கும், இந்த ஸ்டார் காஸ்ட் பிடிக்கும்னா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணலாம். நம்ம இந்த தீபாவளியை ஜெயிச்சதுல 8வது இடத்துல பார்க்க போற படம் நேரம் நல்லா இருக்கு. நேரம் நல்லா இருக்குல்ல ராமராஜன், நிஷாந்தி, உங்க எங்க ஊர் பாட்டுக்காரன் ஹிட்டான மாதிரி இங்க ஜனகராஜ் செந்தில் அந்த காமெடியில கூட நல்லா தான் இருந்தது. இந்த படத்தோட டைரக்டர் மனோஜ்குமார் பின்னாடி நிறைய வெற்றிகள் கொடுத்தாலும் இந்த டைம்ல அந்த அளவுக்கு பெருசா ஓடல. அந்த தீபாவளியும் பெரிய கிளாஷா இருந்தது. இந்த நேரம் நல்லா இருக்கு, பெருசா நேரம் நல்லா இல்லைங்க. ஏன்னா நல்லா இல்லாத நேரம் தீபாவளியில கிளாஷ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு மத்தியில இந்த படம்ன்றது ஒரு ஆவரேஜ் படமா தான் அமைஞ்சுது. நம்ம இந்த தீபாவளியில 7வதா ஜெயிச்ச படமா இவர்கள் வருங்கால தூண்கள்ன்ற படத்தை பார்க்குறோம். இந்த படத்துல பிரபு அம்பிகா நடிச்சு ஆக்சுவலி இது ஒரு புரட்சி படம் மாதிரி லைட்டா கொடுத்துட்டாங்க. மாணவர்கள்லாம் நிறைய கெட்டு போறாங்க போதை பழக்கத்துல. ஆக்சுவலி அந்த காலத்துலயே அந்த மாதிரி படம் வந்திருக்கு. இன்னைக்கு வந்தாக்க பெருசா ஓடுமா என்னன்னு தெரியல. ஆனா அன்னைக்கு இந்த படம் பெருசா எஃபெக்ட் ஆகல. ஏன்னா அன்னைக்கெல்லாம் நிறைய பேர் ஸ்கூல் போய் படிச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்பொழுது என்னடா போதை பழக்கத்துல கெடுக்கிறாங்கன்ற மாதிரிலாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்களா நான் புரியல. எனவே இது நான் சொன்ன கான்செப்ட் வச்சு பார்க்கும்போது இந்த படம் ஓரளவுக்கு பிடிக்கலாம். அன்னைக்கு ஆடியன்ஸ் மத்தியில இந்த படம் பெருசா போலன்னு தான் சொல்லி ஆகணும். எனவே பிரபு அம்பிகா அந்த மார்க்கெட் ரேஞ்சு கோசம் கொஞ்ச நாள் ஓடி இருக்கும். அதன்படி பார்க்கும்போது இந்த படமும் ஒரு ஆவரேஜ் லிஸ்ட்ல தான் போகுது. நம்ம இந்த 1987 தீபாவளி ஜெயிச்ச 6வது படமா பார்க்க போறது பூக்கள் விடும் தூது. ஆக்சுவலி ஜெயிச்சதுன்னு பேசிட்டு இருக்கோம். ரியலாவே அந்த தீபாவளிக்கு இந்த 6 படம் தான் ஜெயிச்சதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா அதை கூட முழு மூச்சுல சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்கும். ஸோ ஒரு ஃபியூச்சர்ல பேசும். இந்த பூக்கள் விடும் தூது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மலையாள படத்தோட ரீமேக்கா வந்து மலையாளத்தில் எப்படி இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாச்சோ அந்த அளவுக்கு இங்கே ஆளுனாலும் இங்கேயும் நல்ல வெற்றியாச்சு. இந்த படம் வெற்றி ஆகிறதுக்கு முன்னாடியே டி ராஜேந்தர் நம்பிட்டாருன்னு சொல்லணும். அதனால தான் அவர் வந்து சிம்பு சினி ஆர்ட்ஸ் மூலமா இந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருப்பாரு. இந்த மாதிரி சின்ன வயசு லவ் சப்ஜெக்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த டைம்ல நிறைய ஹிட் அடிக்கும். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி படம் வந்து ஒரு நல்ல ஹிட் ஆயிருக்கும்னு சொல்லலாம். தேட்டரிக்கில் நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மற்ற படங்களை தாண்டி இந்த படம் நல்லா போச்சுன்றதை நம்ம தாராளமாக சொல்ல முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த தீபாவளிக்கு இந்த படம் ஒரு ஹிட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது தேட்டரிக்கல்ல. கதையாகவும் ஆடியன்ஸ் சாட்டிஸ்ஃபைடாகவும் ரிவ்யூவாகவும் ஃபினான்ஷியலாகவும் சொல்றேன். நம்ம இந்த கவுண்டரில் 5வதா பார்க்க போற படம் சட்டம் ஒரு விளையாட்டு. இந்த 5க்கு அப்புறம் தான் வந்து ஒரு பெரிய விளையாட்டே இருக்கு நம்ம கவுண்டரில். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாகவே பேசிட்டோம், எக்ஸ்பெக்டேஷன் என்ன பேசணுமோ அதுதான்ட்டு. அப்படி பார்க்கும்போது சட்டம் ஒரு விளையாட்டு 4வது இடத்துல பேசியிருந்தா இங்கே 5வது இடத்துல ஏன் பேசுறேன்னா இந்த படத்தை ஒரு சிலர்லாம் ஃபிளாஃப்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆக்சுவலி இந்த படம் 100 நாளைக்கு வச்சு ஓட்டப்பட்டது, அது கூட ஓடலைங்க அப்படின்ற மாதிரி ரிசல்ட் தான் இருக்கும். அதுக்கு காரணம் விஜயகாந்துக்கு இந்த வருஷத்துலேயே 2 படம் வந்திருக்கு. இன்னொரு படம் டபுள் ஆக்ஷனில் பிச்சு பெனல் இழுத்துட்டு இருக்கு. ஸோ இங்கே எஸ்எஸ்சி விஜயகாந்த் அந்த ஒரு காம்போல இந்த படம் பெரிய ஃபயரிங்ல இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்தாலும் விஜயகாந்தோட ஃபேன்ஸுக்கு இன்னும் கமர்ஷியல் ஆடியன்ஸுக்குலாம் இந்த படம் பார்த்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் தான். ஆக்சுவலி ரியலாக பார்க்க போனால் இந்த படம் ஒரு ஆவரேஜ் ஹிட் கேட்டகரியில் தான் இருக்கும். மேக்ஸிமம் ஹிட் ரேஞ்ச் அப்படின்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜயகாந்தோட அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கலன்னும் போது இந்த படம் அந்த மாதிரி அப்பெல்லாம் வந்து பிளாக்ல நிறைய ஓடும். ஸோ அந்த விஜயகாந்த் படங்கள்லாம் என்ன இந்த விஜயகாந்த் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தில் அப்புறம் எஸ்ஏசி வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் எடுத்து ஓட்ட இந்த மாதிரியான இதில் சட்டமுறை கொஞ்சம் சர்வே ஆச்சு. நம்ம நாலாவது இடத்துல பார்க்க போற படம் மனதில் உறுதி வேண்டும். மனதில் உறுதி வேண்டும் பாலச்சந்தர் இந்த படத்தை எடுக்கும்போது ஒரு புன்னையமன்னன் மாதிரி கமலஹாசன் மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்ட்ரா பிளீஸ் வச்சுலாம் எடுக்கல. ஆக்சுவலி இந்த படம்ன்றது ஒரு மினிமம் பட்ஜெட்ல ஒரு சுகாசினி பாலசுப்ரமணியம் மாதிரி வச்சு ஆக்சுவலி இவர் ஒரு மார்க்கெட்டே கிரியேட் பண்ணி விட்டார் தெரியுங்களா. இது கிளியரா இருந்தால் தான் வெற்றியில நான் நாலாவது இடத்துக்கு தரேங்க. இந்த படம் கன்ஃபார்ம்டா 100 நாள் ஓடி இருக்கும். இதுக்கு போஸ்ட்லாம் கூட நீங்க பார்த்துருக்கலாம். இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தான் சீக்கிரம் இந்த மாதிரியான படங்கள்லாம் வரத்துக்கு இதுதான் வந்து ஒரு முன்னெடுப்பா இருந்துன்னு சொல்லி ஆகணும். அப்புறம் இந்த படத்துல தான் நம்ம விவேக் அறிமுகமாக இருப்பார் தெரியும் உங்களுக்கு. மனதில் உறுதி வேண்டும்ன்றது ஒரு படமா நல்ல படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருந்தது. பாலச்சந்தர் இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் காஸ்ட் அப்புறம் ப்ராஃபிட் இந்த மாதிரி ரேஞ்சிலையும் இந்த படத்தை வந்து ஹிட் கிடைச்ச படமாக தான் சொல்லி ஆகணும். இருந்தாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா பாலச்சந்தருக்கு சிகரம்லாம் ஒரு பெரிய வெற்றியாச்சு. ஆனால் இந்த படம் சக்ஸஸ் ஆச்சே தவிர ஒரு பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால நம்ம ஹிட்டுன்றதை சொல்லலாம். இந்த மாதிரி படம்லாம் வந்து எங்க சர்வே ஆக போகுது, இல்லை ஃபிளாப் ஆக போகுது, அதுவும் இந்த தீபாவளிக்கு வந்து என்ன பண்ண போகுதுன்ற மாதிரி அந்த ஒரு எண்ணத்துல இருந்த ஒரு படமா இந்த படம் லைட்டா இருந்தது மைண்ட்ல நிறைய பேருக்கு. ஆனால் அதை மாற்றி இந்த மனதில் உறுதி வேண்டும் ஒரு உறுதியை கொடுத்துன்னு சொல்லணும். சரி, இந்த 1987 தீபாவளியை ஜெயிச்ச மூணாவது இடத்துல இருக்க படம் பார்த்தீங்கன்னா மனிதன். என்னடா மனிதனா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலி மனிதன் தாங்க நம்பர் 1 சொல்லி ஆகணும். இந்த இயர்லயும் சரி இந்த தீபாவளியிலும் சரி. ஆனால் அது பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் தான். பட் நம்ம ரஜினி, எஸ்பி முத்துராமன், ஏவிஎம் இந்த கூட்டணியில ஒரு மிகப்பெரிய வைப்பு இது கொடுத்தாங்கன்னா இல்லை எக்ஸ்பெக்டேஷன்ல ஆடியன்ஸ் உள்ள போயிட்டாங்க, பாக்ஸ் ஆஃபீஸ் எக்கச்சக்கமாக வந்துச்சு. இப்படி பார்த்த ரஜினி ஆடியன்ஸுக்குலாம் நிறைய பேருக்கு திருப்தி, கமர்ஷியல் ஆடியன்ஸுக்குலாம் அந்த படம் பெரிய திருப்தியாக இருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா அப்போ அர்னால்டோட அந்த நிறைய விஷயங்கள்லாம் இந்த படத்தில் கையாண்டு இன்னும் இளையராஜாவோட சாங்லாம் பெருசாகிட்டா இந்த மாதிரிலாம் நிறைய வந்தது. ஆனால் அந்த சினிமா தீனி ஒரு நல்ல படம் பார்க்கணும் இந்த மாதிரியான ஆடியன்ஸுக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு சில அந்த முகசுழிவுகள் இருந்திருக்கலாம். ஒரு கமர்ஷியல் ஆடியன்ஸ் ஒரு பாமர் ஆடியன்ஸுக்கு இந்த படம் வந்து பிடிக்கப்பட்ட ஒரு படமாக தான் இருந்தது. அதை தாண்டி இந்த மனிதன் வைப் ரொம்ப பெருசு, அதுக்கு தான் அந்த ஒரு இண்டஸ்ட்ரிட்ட இந்த மனிதன் கொடுக்க முடிஞ்சுது. அதை தாண்டி இது ஒரு சில்வர் ஜூப்ளி படமும். ஆக்சுவலி இந்த படம் நம்பர் 1 படம்ன்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. இருந்தாலும் இந்த ஒரு தீபாவளி ஜெயிச்ச படங்கள் அப்படின்னும் போது ஒரு சின்ன ஒரு என்னோட அனலைசிஸ் பண்றேன். நான் ஏற்கனவே கவுண்ட் டவுன் கொடுத்துட்டேன். ஆக்சுவலி எக்ஸ்பெக்டேஷன் பேசும்போதே இதுதான் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ல தான் படங்கள் வெற்றியும் ஆச்சு அப்படின்ற மாதிரி. இப்படி பார்க்கும்போது மனிதனுக்கு இந்த மாதிரி சில நெகட்டிவிட்டிஸ்லாம் இருந்ததுனால நான் இந்த படத்தை மூணாவதா வைக்கிறேன். நம்ம கவுண்டில் ரெண்டாவதா பார்க்க போற படம் உழவன் மகன். ஆக்சுவலி உழவன் மகனா நான் நிறைய டைம்ல பார்த்துட்டேன். நம்ம விஜயகாந்த் ஆடியன்ஸ் விட்டே கொடுக்கறல, நம்பர் 1க்கு இதுதான் தரணும் இதுதான் தரணுன்ற மாதிரி பேசுறாங்க. இந்த படம் தான் நம்ம ராவுத்தர் ஃபிலிம்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கதைக்கு இந்த அளவுக்கு நம்ம பண்ண வேண்டியிருக்கு, வெளியெல்லாம் போய் கேட்க தேவையில்ல, நம்மளே கிளியரா பண்ணிக்கலாமே. நான் வெளியில ப்ரொடியூசர் வச்சாக்கா அது இதுன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும். படம் வந்து சரி வராமல் போயிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணாங்க. ஒரு சில காஸ்டிங்காகவே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து கொஞ்சம் நல்ல பட்ஜெட் தான் சொல்லி ஆகணும். அதுக்கான ப்ராஃபிட்லாம் எடுத்துட்டாங்க இவங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது. கிராமத்து ஆடியன்ஸு, ரூரல் மக்கள்லாம் இந்த உழவன் மகன் வேற லெவலில் அன்னைக்கு பெருசாக கவர் பண்ண ஒரு படமாக இருந்தது. ஆனால் கதைன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண கதை தான், ஆள் மாறாட்டம் தான். அவ்வளோ பெரிய வைபான ஒரு படம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் படம் வந்து ஒரு அன்னைக்கு ரேஞ்சில் கமர்ஷியல் ஆடியன்ஸை கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைட் பண்ணுற படம் தான். என்ன கேட்டால் கதையாக மனிதனை விட உழவன் மகன் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லுவேன். ஆனால் ரெண்டுமே பெஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன். கமர்ஷியலாக அன்னைக்கு ஆடியன்ஸை திருப்தி பண்ணுற படம் தான். ஏன்னா சாதாரண ஒரு ஆள் மாறாட்ட கதை தான். ஆக்சுவலி இதை அந்த ரேக்லா ரேஸ் அந்த மாதிரி சில விஷயங்களில் இந்த படம் கொஞ்சம் பெருசாக வந்தது. ஆக்சுவலி ஒரு பிரம்மாண்டமாக இருந்துன்னு சொல்லணும். ஆனால் கதை அம்சத்தில் மனிதனும் சரி உங்களுக்கு உழவன் மகனும் சரி ரெண்டுத்துலேயும் பெரிய பிரம்மாண்டம் கிடையாது. ஆனால் அன்னைக்கு ஆடியன்ஸ் அதை எதிர்பார்க்கல, கமர்ஷியல் ஆடியன்ஸ் அப்படி தான் எதிர்பார்த்தாங்க. ஸோ அதனால இந்த படம் நல்ல ஒரு தேட்டரிக்கல் ப்ராஃபிட்டை கொடுத்துன்னு சொல்லி ஆகணும். ஆனால் ரன்னிங் டேவாக பார்த்தீங்கன்னா இதுக்கு சில்வர் ஜூப்ளி ரெக்கார்டு கிடையாது. ஆக்சுவலி மனிதனுக்கு சில்வர் ஜூப்ளி ரெக்கார்டு இருக்குது. ஆனாலும் இங்கே நான் உழவன் மகனை ஏன் மேலே தரேன்னா, இங்கே மனிதன் வேஸ் உழவன் மகன் பார்க்கும்பொழுது அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் இருக்கிற அந்த கம்பேரிட்டிவ் பார்க்குறேன். ஆக்சுவலி இங்கே விஜயகாந்தை வந்து மைனஸாக பேசுகிற அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நிறைய பேர் கொண்டு வரீங்க. நான் ரஜினி படம் விஜயகாந்த் படம்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. இங்கே எந்தெந்த படத்தில் என்னென்ன இருக்குன்றதை நான் கிளாரிஃபையாக சொல்ல வரேன். ஸோ இதை நெகட்டிவிட்டியாக எடுத்துக்கிட்டு என்ன நிறைய பேர் வந்து ஏட் பண்ணுறீங்க, பரவாயில்ல. ஆக்சுவலி எனக்கு சினிமாவில் இது இருக்கா அது இருக்குன்ற சொல்ல தான் வரேன். ஏன்னா நான் ஆல்ரெடியே பேசிட்டேன், இந்த கவுண்டரில் ஜெயிச்ச படம்ன்றது அங்கே இருக்குது. இது வந்து என்னோட ஒரு அனலைசிஸில் நான் கொடுக்குற கவுண்டுன்னு சொல்லி. சரி, இந்த தீபாவளியை ஜெயிச்ச நம்பர் 1 படமாக என்னோட லிஸ்ட்டில் நான் சொல்ல போகிறது நாயகன். நாயகன் படத்தை நான் இன்னைக்கு சொல்லி தெரியணுன்ற அவசியம் இல்லை. அன்னைக்கே இந்த படம் பார்த்தீங்கன்னா ரன்னிங் டேல ஜெயிச்ச படம்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நாயகன் தான். ஏன்னா மனிதன் கூட சில்வர் ஜூப்ளி தான். ஸோ அப்படி பார்த்தா உங்களுக்கு நாயகன் ஃபர்ஸ்ட் இடம், மனிதன் ரெண்டாவது இடம், உழவன் மகன் மூணாவது இடம் தான். பாக்ஸ் ஆஃபீஸ் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா மனிதன் ஃபர்ஸ்ட் இடம், நாயகன் ரெண்டாவது இடம், உழவன் மகன் மூணாவது இடம். ஆனால் இங்கே படம்ன்ற லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி நாயகன் மட்டும் தான் முதலிடம். மீதி ரெண்டு படங்களும் கிட்ட வராதீங்க. அந்த ஒரு ரேஞ்சில் தான் அந்த படங்கள் இருக்கும். நாயகன் வந்து ரியலாக மிரட்டி விட்ட படம் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி கிட்டத்தட்ட நீங்கள் தேட்டரிக்கல சில்வர் ஜூப்ளி தாண்டி 200, 230, 240 நாள் கிட்ட ரன்னிங் இருந்திருக்கு. அதை தாண்டி நாயகனுக்கும் நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ், நல்ல ப்ராஃபிட் எல்லாமே இருந்தது. ஆக்சுவலி ரியலாக பார்க்க போனால் நாயகன், மனிதன், உழவன் மகன் மூணுக்குமே நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ், நல்ல ப்ராஃபிட் தான். இது மூணுமே ஒரே இடத்துல வைக்கிறதுக்கான படம் தான். ஸோ நம்ம சில சில விஷயங்களால பிரித்து பேசுறதுனால இந்த மாதிரி பேசுகிறோம். எனக்கு நிறைய டைம் நான் இந்த படங்களை அனலைசிஸ் பண்ணும்போது நாயகன் என்ன மாதிரி ஒரு படம் முதல் இடத்துல வைக்கணுமே தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அது அந்த ரிலீஸ் தீபாவளிக்கு வந்து போது அந்த இடத்த பேசும்பொழுது அதில் எனக்கான ஒரு இடம் கிடைச்சுன்னா கண்டிப்பாக நான் நாயகனை தான் முதல் இடத்துல வைப்பன்றதான் இங்கே சொல்லிட்டு இருக்கேன். மற்றபடி இந்த தீபாவளியை ஜெயிச்ச படம்னு கேட்டீங்கன்னா அதை நான் எக்ஸ்பெக்டேஷனில் என்ன மாதிரி சொன்னோன்னோ அதே தாங்க இந்த தீபாவளியை ஜெயிச்ச படங்களும்.